கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் நூறாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த பைபிள்ல இந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஆராதிக்கிற ஒரு தேவ பிள்ளை மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, இன்றைக்கு நாம் அநேக நேரங்களிலே பலவிதமான துக்கங்களோடு, வேதனைகளோடு, ஆமை சோதரம், கண்ணீரின் அனுபவங்களோடு நாம் ஆண்டவருடைய ஆலயத்திலே வருகிறோம், அவருடைய சமூகத்திலே கடந்து வருகிறோம். வீடுகளிலும் நாம் ஆமை சோதரம் அப்படிப்பட்ட சூழ்நிலையோடு நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் ஆராதனை வேலை என்று சொல்வது நம்முடைய பாரங்களை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்துவிட்டு நாம் மகிழ்ச்சியோடு அவரை ஆராதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால், ஆமை சோதரம், பைபிள் சொல்கிறது, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நம்மை ஆதரிக்கிற ஒரு தேவன், நம்மை வாழ வைக்கிற ஒரு தேவன், நம்முடைய ஜெபத்துக்கு பதிலை தருகிற ஒரு ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறோம். அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் அசாதாரணமான காரியங்களை ஆமை இந்த பூமியிலே நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வல்லமை உள்ளவர். ஆமை சோதரம், உலர்ந்த எலும்புகளை ஒரு பெரிய சேனையாக மாற்றினவர். ஆமை வெறும் ஆமை சோதரம் மண்ணை எடுத்து மனுஷனை உருவாக்கி ஆமை ஜீவாத்மாவை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்து அவனை நல்ல ஒரு புது சிருஷ்டி உள்ள ஒரு நல்ல மனிதனாய், ஆரோக்கியமுள்ள மனிதனாய் மாற்றினவர். அவரால் எல்லாம் செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்த நாட்களிலே செய்த அற்புதங்கள், அவர் செய்ததான விடுதலைகள் அதற்கு சாட்சிகளாய் இருக்கிறது. இன்றைக்கும் அவரை ஆராதிக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்து கொண்டிருக்கிற கிரியைகள் இன்றைக்கும் அதற்கு சாட்சிகளாய் இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட சர்வ வல்லமை வல்லமை உள்ள ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் உட்கார்ந்திருக்கும் பொழுது தேவன் நம்மிடத்தில் விரும்புகிற காரியம், மகிழ்ச்சியோடு நம்ம கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். மகிழ்ச்சியோடு கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும். என்ன துக்கங்கள் வேதனைகள் இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு நம் கர்த்தரை மகிமைப்படுத்தி அவரை ஆராதித்து ஆமை அவரை புகழும் போது ஆமை அது நம்முடைய வாழ்வில் ஆசீர்வாதமாய் மாறும். ஆமை ஸ்தோத்திரம், நம்முடைய பாரங்கள் விலகி நம்ம சந்தோஷத்தின் ஒரு நிறைவை நம்முடைய ஜீவிதத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்முடைய சமூகத்தில் எப்பொழுதும் நித்திய பேரின்பம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. ஆனால் நிறைய நேரங்களிலே நாங்கள் துக்க முகத்தோடு உம்முடைய சமூகத்திலே உட்கார்ந்திருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எங்கள் துக்கங்களை நாங்கள் உம்முடைய சமூகத்துல வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க வேண்டும் என்று பைபிள் சொல்லுகிறது. உம்முடைய வார்த்தையின்படி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க.
ஆமே சுத்தன் ஆராதனை எங்கள் வாழ்விலே விடுதலையாய் மாறட்டும். உம்மை ஆராதிக்கிற ஆராதனைகள் எங்கள் ஜீவிதத்திலே ஆமே சுத்தரம் மறுரூபப்படுத்துகிறதாய் மாறட்டும். ஏசப்பா, அவருடைய வாழ்க்கையும் இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். தேவைகளை சந்திங்க, ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.